வணக்கம் மக்களே, எல்பிஜி கேஸ் சிலிண்டர் வெறும் ரூபாய் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பெற்றுக்கொள்ள முடியும் மக்களே. பொதுமக்களுக்கு மகிழ்ச்சி தகவல் வெளியாகி இருக்கிறது. அனைத்து பொதுமக்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவல் போடக்கூடிய நம்முடைய தமிழ் தகவலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். இல்லத்தரசிகளுக்கு குட் நியூஸ். இனி எல்பிஜி கேஸ் சிலிண்டர் வெறும் ரூபாய் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பெற்றுக்கொள்ள முடியும் மக்களே. நாட்டில் எல்பிஜி கேஸ் சிலிண்டர் பயன்படுத்தும் குடும்பங்கள் அதிகம். மத்திய அரசாங்கத்தின் உஜ்வாலா திட்டத்தின் மூலியமாக லட்சக்கணக்கான குடும்பங்கள் இலவச கேஸ் இணைப்பு பெற்று பயனடைந்து வருகிறார்கள். கடந்த இரு மாதங்களுக்கு முன்னர் சிலிண்டர் விலையானது ஆயிரம் ரூபாய் வரை கடந்து சாமானியர்களுக்கு கலக்கத்தில் ஆழ்த்தி இருக்கிறது. ஆனால் இந்த மாதம் தொடக்கத்திலிருந்து சிலிண்டர் விலை சற்று குறைந்து விற்பனையாகி வருகிறது மக்களே. ஏழை மக்களுக்கு அன்றாட வாழ்க்கை நடத்துவது பெரும் போராட்டமாக இருந்து வருகிறது. இந்த ஒரு நிலையில்தான் வெறும் ரூபாய் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்கும் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆம் மக்களே, மத்திய அரசின் உஜ்வாலா திட்டத்தின் மூலயமாக ஒரு சிலிண்டரை வெறும் ரூபாய் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பெற்றுக்கொள்ள முடியும். இதற்கு எல்பிஜி ஐடியை ஜன் ஆதாருடன் இணைக்க வேண்டும். ஆனால் இந்த திட்டத்தின் பயனாளர்கள் பலர் தங்களுடைய ஜன் ஆதாரை எல்பிஜி ஐடியுடன் இதுவரை இணைக்கவில்லை என்று தெரிய வந்திருக்கிறது. இதனால் அவர்களுக்கு மானியத்தில் கேஸ் சிலிண்டர் பெறுவதிலும் சிக்கல் ஏற்படும். உஜ்வாலா திட்டத்தின் மூலயமாக ரூபாய் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு சிலிண்டர் பெறுவது எப்படி என்பதை பார்த்து விடலாம். இதற்கு நீங்கள் எல்பிஜி ஐடியுடன் ஜன் ஆதாருடன் இணைக்க வேண்டும் மக்களே. இந்த ஒரு வசதியை ரேஷன் கடைகள் மூலயமாக அரசு வழங்கி வருகிறது. தங்களுக்கு அருகில் இருக்கின்ற ரேஷன் கடையில் ஜன் ஆதார் பதிவு செய்து கொள்ள வேண்டும். பிறகு ஜன் ஆதாருடன் இணைக்கப்பட்ட எல்பிஜி ஐடியை பெற வேண்டும் மக்களே. அதே போல உஜ்வாலா திட்ட பயனாளிகள் இகேஒய்சி செய்திருக்க வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இதையெல்லாம் முறையாக செய்தால் மட்டுமே மானியம் மூலயமாக ரூபாய் நானூற்றி ஐம்பது ரூபாய் எல்பிஜி சிலிண்டரை பெற முடியும் மக்களே. ஆனால் சில தகுதிகள் இதற்கென இருக்கிறது. வறுமை கோட்டிற்கு கீழ் இருக்கணும். எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாராலையுமே விண்ணப்பிக்க முடியாது மக்களே. நன்றி.